வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி சொந்தமான முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்குறோம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது அவசியங்க. டிஎன்பிஎஸ்சி நடவடிக்கையில் முழு திருப்தி இல்லை. குரூப் 2 மெயின்ஸ் தேர்வை மறுதேர்வு நடத்தக்கோரிய மனு தள்ளுபடி. ஸோ ஹைகோர்ட் கிளை வந்து திடீரென்று ஒரு உத்தரவு. குரூப் 2 மெயின்ஸ் மறுதேர்வு நடத்தக்கோரி மனுக்களை தள்ளுபடி செய்த ஹைகோர்ட் கிளை டிஎன்பிஎஸ்சி நடவடிக்கை முழு திருப்தி என்று கூறியிருக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே காரோந்தமலையை சேர்ந்த கருப்பையா ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனு குரூப் 2 மற்றும் குரூப் 2A பிரிவில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை 23/2/2022 வெளியிட்டாங்க. துவக்க நிலை எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்றதால் மெயின்ஸ் தேர்வுக்கு தேர்வானேன். மெயின்ஸ் தேர்வில் காலையில் தமிழ் தகுதி தேர்வு பொது அறிவுக்கான தேர்வு நடந்தது. பிப்ரவரி 25 மதுரை பூட்டுத்தோப்பில் உள்ள பள்ளியில் நடந்த மெயின்ஸ் தேர்வில் பங்கேற்றேன். நான் உள்ளிட்ட பலருக்கு பதிவு எண்கள் மாறியிருந்த வினாத்தாள் தொகுப்பு வழங்கப்பட்டன. பதிவு எண் மாறிய வினாத்தாளில் பலர் தேர்வு எழுத துவங்கினர். இதை சரி செய்து வழங்க ஒரு மணி நேரத்திற்கு மேல் தாமதமானதுங்க. காலையில் 10:45க்கு மாலையில் 2:30 மணிக்கு தான் தேர்வு துவங்கியது. இதனால் நல்ல மனநிலையில் யாரும் தேர்வு எழுத முடியவில்லை. எனவே மதியம் நடந்த மெயின்ஸ் தேர்வை ரத்து செய்யுங்க அப்படின்ட்டு மறுதேர்வு நடத்துமாறு உத்தரவிட வேண்டும் என்று இவ்வாறு கூறியிருந்தார். இதேபோல் மேலும் சிலர் மனுக்கள் செஞ்சிருக்காங்க. இந்த மனுக்களை நீதிபதி விஜயகுமார் விசாரித்தார். டிஎன்பிஎஸ்சி தரப்பில் மூத்த வக்கீல் ஐசக் மேன் லால், வக்கீல் பன்னீர்செல்வம் ஆகியோர் ஆஜராகி காலை 9:15 மணிக்கு வினாத்தாள் வழங்கப்பட்டது. பதிவு எண் மாறிய இடங்களில் வினாத்தாள் உடனடியாக திரும்பப்பட்டது. பதிவு எண் மாறிய வினாத்தாளை யாரும் திறக்கவில்லை. தாமதமின்றி போதிய அவகாசத்துடன் சரியான பதிவெண் கொண்ட வினாத்தாள்கள் வழங்கப்பட்டன. எந்த தேர்வு மையத்திலும் தேர்வு நேரம் நிர்ணயிக்கப்பட்ட 3 மணி நேரத்தை தாண்டவில்லை. வினாத்தாளின் பக்கவாட்டில் உள்ள சீலை அகற்றாமல் வினாத்தாளை யாரும் பார்க்கவோ விவாதிக்கவோ வாய்ப்பில்லை. உபயோகித்த வினாத்தாளை தந்ததாக மனுதாரர்கள் புகார் அளிக்கவில்லை. யூகத்தின் அடிப்படையிலேயே கூறுகின்றனர். தேர்வர்களின் குழப்பத்தை போக்கிடும் வகையில் பிற்பகலில் நடந்த தேர்வுக்கான வினாத்தாளில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் உரைகள் கூட தேர்வர்களின் முன்னிலையில்தான் பிரிக்கப்பட்டது. வீடியோ பதிவு செய்யப்பட்டது. வினாத்தாள் கசிந்தது என்பது தவறானது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றமே குரூப் 2 மற்றும் குரூப் 2 ஏ உடைய தேர்வு நல்லா திருப்தி அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் 29/1/2024 மற்றும் 30/1/2024, 31 மற்றும் 2 அந்த தேதிகளில் குரூப் 4 2024 உடைய குரூப் 4 உடைய நோட்டிஃபிகேஷன் நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி இந்த நோட்டிஃபிகேஷனை இன்னும் சில தினங்களில் வெளியிட போகிறாங்க. இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த மாதிரியான குரூப் 4க்கு கடைசி வாய்ப்பு. ஏன்னா சென்ற ஆண்டு 28 லட்சம் பேர் வந்து பங்கேற்றாங்க. இந்த ஆண்டு 40 லட்சம் பேர் கூட பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வேகன்சிஸ் 25,000க்கு மேலே இருக்கலாங்க. டிஎன்பி சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.